நீங்கள் பத்தாயிரம் கான்ஸ்டபிள் கூட எடுத்துக்கோங்க, ஒரு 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 வருஷத்தில் பத்தாயிரம் கான்ஸ்டபிள் கூட எடுங்க. பத்தாயிரம் கான்ஸ்டபிள் யாராக இருப்பாங்க? தமிழ் மீடியத்தில் படித்தவங்களா தான் இருப்பாங்க. ஏனென்றால் ஆங்கில மீடியத்தில் படித்த யாரும் கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறதில்ல. தமிழ் மீடியத்தில் படித்தவங்க தான் கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறாங்க. இந்த அரசுடைய நோக்கம் என்னது? நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் இருந்தாலும் அதை விட உயர் பதவிக்கு நீங்கள் போவதற்கு தமிழ் மீடிய இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி தமிழ் படித்ததால் நான் உயர் பதவிக்கு சென்றேன் அப்படிங்கிற மாதிரி தேர்வர்கள் சொல்லணும், மாணவர்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நான் கான்ஸ்டபிளாக இருக்கிறேன், மீண்டும் கான்ஸ்டபிள் ஆகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு தேவையில்லை, நாங்கள் ஏன் அதை கேட்க போகிறோம்? பட் நாங்கள் மீண்டும் எதற்கு கேட்கிறோம்? சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறது கேட்கிறோம். சரி, ஓகே, மீண்டும் நீங்கள் உயர் பதவிக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்லி தெளிவாக நம்முடைய சட்டசபையில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன், அதாவது காவல்துறை உதவி ஆய்வாளர் தேர்வு வஞ்சிக்கப்படும் கான்ஸ்டபிள்கள் தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்களுக்கு இடம் இல்லையா, இட ஒதுக்கீடு இல்லையா? அதான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து ஒரு இரண்டு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா TNUSRB தமிழ்நாடு காவல்துறை, அதாவது காவலர் பணியாளர் தேர்வாணையம் யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதற்கு முன்னர்லாம் எப்படி இருக்கும் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓப்பன் கேண்டிடேட்ஸ், அதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி கான்ஸ்டபிளாக இல்லாதவங்க புதுசாக வேலைக்கு போகிறோம், அந்த ஓப்பன் கேண்டிடேட்ஸுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு எக்ஸாம், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுக்குன்னு தனியாக ஒரு எக்ஸாம். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்னால் யார்? ஆல்ரெடி கான்ஸ்டபிளாக ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணவங்க. ஸோ இப்படி தான் எக்ஸாம் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே மாதிரி தான் தனித்தனியாக தான் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ரஞ்சித் சிங் கேஸ் அப்படிங்கிற ஒரு கேஸ், அந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு? ஓப்பன் கேண்டிடேட்ஸுக்கும் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுக்கும் தனித்தனியாக எக்ஸாம் நடத்தக்கூடாது, ஒரே மாதிரி தான் நடத்தணுன்றுச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க? TNUSRB சரி ஒரே மாதிரி நடத்துகிறோம் நடத்துகிறாங்க. இப்போ என்ன கேள்வி என்றால், நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்பொழுது தனித்தனியாக தான் தேர்வு என்று கூறிவிட்டீர்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதன்படி ஓகே நாங்கள் ஒரே மாதிரி எக்ஸாம் வச்சுறோம்னு சொல்லி ஒரே மாதிரி வச்சுறோம் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. என்ன சொல்லியிருக்கணும்? ஓகே இனி வரும் காலங்களில் நாங்கள் அப்படி செய்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்ல முடியாதா என்ன? திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கேற்றுறதுல, தீபம் விளக்கேற்றுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூவாகி இன்றைக்கி வந்து மதுரை கலெக்டர் வந்து மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவருக்கு என்ன அவசியம் மன்னிப்பு கேட்கணுன்ட்டு? பட் இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் அதுக்குண்டான வேலையை அவர் செஞ்சுருக்காங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அங்கே ஏற்கனவே நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம், ஏப்ரல் நாளே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டோம், இந்த ரஞ்சித் சிங் கோர்ட் ஆர்டரை நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லியிருக்கலாம். பட் நீங்கள் அப்படி சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஓகே ஒரு ஆனர், நீங்கள் சொல்கிறது உங்கள் நீங்கள் சொல்கிறது படி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரே எக்ஸாம் வச்சுடுறோம், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் ஓப்பன் கேண்டிடேட்ஸ் ஒரே எக்ஸாம் வச்சுடுறோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி சொல்லியாச்சு. சரி, ஓகே.
ஓப்பன் கேண்டிடேட்ஸுக்கு தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு இருபது சதவீதம் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறவங்களுக்கு தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு இருபது சதவீதம் இருக்கிறது. வார்டு கோட்டா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களோட பசங்க அவங்களுக்கு எழுதுறதுக்கு எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இல்லை. ஏன் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து அவ்வளோ இந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னா open candidates, sports quota, ward quota. வார்டுனா என்ன, ஏற்கனவே அவங்க அப்பா பேரண்ட்ஸ் வந்து போலீஸாக இருந்திருப்பாங்க. இவர்கள் மூன்று பிரிவினரையும் விட உண்மையிலேயே தமிழில் படித்து ஸ்கூலு காலேஜு எல்லாம் தமிழில் படித்து தமிழ் மீடியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப, அதாவது இப்போலாம் தமிழ் மீடியம் படிக்கிறது என்ன ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியாக தமிழ் மீடியம் இன்றைக்கி ஆயிடுச்சு. அப்படி கஷ்டப்படுற கேண்டிடேட்ஸ் யாருன்னா கான்ஸ்டபிள்ஸ். அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணி டிபார்ட்மெண்ட் கூட எழுதுறாங்கல்ல, என்ன காரணம் சொல்கிற கேட்டிங்கன்னா, நீங்கள் பத்தாயிரம் கான்ஸ்டபிள் கூட எடுத்துக்கோங்க, ஒரு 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 வருஷத்தில் பத்தாயிரம் கான்ஸ்டபிள் கூட எடுங்க. பத்தாயிரம் கான்ஸ்டபிள் யாராக இருப்பாங்க? தமிழ் மீடியத்தில் படித்தவங்களா தான் இருப்பாங்க. ஏனென்றால் ஆங்கில மீடியத்தில் படித்த யாரும் கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறதில்ல. தமிழ் மீடியத்தில் படித்தவங்க தான் கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அஞ்சு வருஷமாக நாட்டை காப்பதற்காக வேலை பார்த்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்த அந்த கான்ஸ்டபிள்களுக்கு தமிழ் மொழி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் வரவில்லை டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு? இதைத்தான் அந்த தேர்வர்கள் கேட்கிறார்கள். வார்டு கோட்டாக்கு இருபது சதவீதம் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஓப்பன் கோட்டாக்கு இருபது சதவீதம் கொடுக்குறீங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுக்குறீங்க, எல்லாரும் ஒரே எக்ஸாம் தான் எழுதுறாங்க, அதே எக்ஸாம் தான் நாங்கள் எழுதுகிறோம், நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு நீங்கள் இருபது சதவீதம் கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கேள்வி. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படி இல்லை, ஏப்ரல் நாலு நாங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணோம், அந்த நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் வந்து தமிழ் மொழி இடஒதுக்கீடு கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. தேர்வுகள் சரி என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே, நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் சொன்ன மாதிரி தனித்தனியாக எக்ஸாம் அப்படி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. பட் இந்த கோர்ட் ஆர்டர் எப்போ வந்துச்சு? நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் கோர்ட் ஆர்டர் வந்துச்சு. அப்போ கோர்ட் ஆர்டருக்கு அடி பண்ணி நீங்கள் ஒரே எக்ஸாம் நடத்தலையா? அந்த மாதிரி இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் சட்டப்பேரவையில் சட்டம் போட்டிருக்கிறாங்க. என்ன சட்டம்? ஒரு பதவியில் இருப்பவர்கள் மீண்டும் தமிழ் மொழி இடஒதுக்கீடை பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த பதவியை விட அதிகமான பதவிக்கு போகும் பொழுது அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தமிழக சட்டப்பேரவையில் ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு போஸ்ட் வந்து இன்னொரு போஸ்ட்டுக்கு போறீங்கன்னா நீங்கள் தமிழ் மொழி ரிசர்வேஷன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சட்டமன்றத்தில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சொன்னது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன கான்செப்டாக இருக்கோம், இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம், அதை விட மேலே எஸ்ஐக்கு போகிறோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேர்வர்கள் கேட்கிறார்கள். அதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது நம்முடைய அரசாங்கத்தின் சட்டம். நம்முடைய அரசாங்கத்தின் சட்டம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நீதிமன்றத்தில் எந்த ஒரு தீர்ப்பு அல்லது உத்தரவு இருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் ஏழு முதல் இந்த சட்டம் வெளியிடப்படும் வரை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் ஏழில் தான் முத முதல்ல தமிழ் மொழி ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதான் இவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஏற்கனவே அரசு பணியில் உள்ளவர்களும் பிஎஸ்டிஎம் சலுகையை பெற்று உயர் பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதே இந்த அரசின் நோக்கம். இந்த அரசுடைய நோக்கம் என்னது? நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் இருந்தாலும் அதை விட உயர் பதவிக்கு நீங்கள் போவதற்கு தமிழ் மொழி இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி தமிழ் படித்ததால் நான் உயர் பதவிக்கு சென்றேன் அப்படிங்கிற மாதிரி தேர்வர்கள் சொல்லணும், மாணவர்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே கான்ஸ்டபிளாக இருக்கும், இதோட உயர் பதவி என்ன? சப் இன்ஸ்பெக்டர், அதுக்கு போகலாமே, இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தலாமே, அதைத்தான் தேர்வர்கள் கேட்கிறார்கள். ஆனால் பணியில் உள்ளவர்களுக்கு இந்த சலுகை பொருந்தாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. அந்த தீர்ப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, சிக்கல் எழுந்திருக்குது, அதுக்கு நாங்கள் திருத்தம் கொண்டு வரோம். ஆக்சுவலாக ஒரிஜினலாக இந்த சட்டம் எப்போ வந்துச்சு? தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துச்சு. அப்புறம் நிறைய கோர்ட்டு கேஸ். அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ப- பதவியில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் தமிழ் இடஒதுக்கீடு கிடையாது. இது சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது. ஏற்கனவே நீங்கள் அரசு பதவியில் இருந்தால் உங்களுக்கு மீண்டும் அந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தவே கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னாலும் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த திருத்தத்தை ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரார்கள். சட்ட திருத்தம் அதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இருப்பினும் தற்போதுள்ள பதவியை விட அதிக ஊதியம் கொண்ட ஒரு பதவிக்கு அவர் போட்டியிடும் போது இந்த முன்னுரிமையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த முன்னுரிமையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதைத்தான் என்ன சொல்கிறது? சட்ட திருத்தம் சொல்கிறது. இதைத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட திருத்தம் சொல்கிறது. நேரடி நியமனம், அதாவது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், போட்டித் தேர்வு எழுதுறவங்க ஒரு போஸ்ட் இருக்கிறீங்க, அதை விட அதிகமான போஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த முன்னுரிமையை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருத்தர் வந்து கான்ஸ்டபிளாக இருக்கார், இல்லைன்னா ஒருத்தர் குரூப் ஃபோரில் இருக்கார், மீண்டும் குரூப் ஃபோர் எழுதும் பொழுது அவருக்கு தமிழ் மொழி இடஒதுக்கீடு தேவையில்லை. பட் our group two எழுதும் பொழுது யூஸ் பண்ணிக்கலாம், குரூப் ஒன் எழுதும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் இந்த சட்டம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு முறை தான் இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டதுனால அதை வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நம்முடைய சட்டசபையில் சட்ட திருத்தத்தை மேற்கொள்கிறார்கள். நீங்கள் உயர் பதவிக்கு செல்வதற்கு இந்த சட்டத்தை திருத்தம் செய்கிறோம். கோர்ட்டு கோர்ட் ஆர்டர் போட்டதுனால என்ன சொல்றாங்க, நீங்கள் உயர் பதவிக்கு செல்வதற்காக இந்த சட்டத்தை நாங்கள் வந்து பின்வரும் முறையில் திருத்தம் செய்கிறோம். எப்படி திருத்தம் செய்கிறோம்? பிரிவு மூணுல திருத்தம் செய்கிறோம். முன்னுரிமை பயன்பாடு, அதாவது முன்னுரிமை பயன்பாடு பிரிவு மூணுல உட்பிரிவு ஒன்று ஏ புதுசாக நாங்கள் சேர்க்கிறோம். முன்னுரிமை அடிப்படையில் ஏற்கனவே ஒரு பணியில் நியமிக்கப்பட்டவர் அதே முன்னுரிமையை பயன்படுத்தி மீண்டும் ஒரு போட்டித் தேர்வில் ப பங்கேற்க முடியாது. சரி, ஓகே. இருப்பினும் தற்போதுள்ள பதவியை விட அதிக ஊதியம் கொண்ட பதவிக்கு போட்டியிடும் போது அந்த முன்னுரிமையை பயன்படுத்தி கொள்ளலாம். அதான் ஏற்கனவே நான் கான்ஸ்டபிளாக இருக்கிறேன், மீண்டும் கான்ஸ்டபிள் ஆகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு தேவையில்லை, நாங்கள் ஏன் அதை கேட்க போகிறோம்? பட் நாங்கள் மீண்டும் எதற்கு கேட்கிறோம்? சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறது கேட்குறோம். சரி, ஓகே, மீண்டும் நீங்கள் உயர் பதவிக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்லி தெளிவாக நம்முடைய சட்டசபையில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லைன் இங்கே இருக்கு. இந்த சட்ட திருத்தம் அரசியல் அரசு இதழில் வெளியிடப்படும் தேதிக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களுக்கு பொருந்தாது. ஸோ ஒரு முக்கியமான விஷயம். இந்த சட்ட திருத்தம் அரசு இதழில் வெளியிடப்படும் தேதிக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களுக்கு பொருந்தாது. இந்த சட்ட திருத்தம் எப்போ வந்துச்சு? ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சு. ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சு. இந்த எக்ஸாமினேஷன் எப்போ எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க? ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எட்டு மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து இந்த திருத்தம் அரசிதழில் வெளியிடப்படும் தேதிக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் பொருந்தாது அப்படின்னா இந்த திருத்தத்தை வச்சு நாங்கள் வந்து கொடுக்க முடியாது, தமிழுடைய ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி போர்டு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதைத்தான் யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு சொல்கிறாங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி என்ன கேட்குறாங்கன்னா, சரி ஓகே, உங்கள் பாயிண்ட்டுக்கே வரும். இந்த திருத்தம் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துச்சு, நீங்கள் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பொருந்தாது. ஆனால் அதே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்பொழுது டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓப்பன் கேட்டுக்கு தனித்தனியாக தான் எக்ஸாம் சொன்னீங்க. ஆனால் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரஞ்சித் சிங் கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லும்போது அதை மட்டும் ஃபாலோ பண்ணுறீங்களே, ஏன் இதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கரெக்ட் தானே? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன், மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரஞ்சித் சிங் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரே எக்ஸாம் வைக்கணும், தனித்தனியாக வைக்கக்கூடாதுனாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே மாற்றிக்கிட்டீங்க, ஓகே ஒரு அண்ணன் மாற்றிக்கிட்டீங்க. அதே மாதிரி இதை நீங்கள் மாற்றலாமே அப்படிங்கிறது தேர்வுகள் கேள்வியாக உள்ளது. ஸோ எது எப்படியோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இவர்களுக்காக நாம் ஏன் பேசுகிறோம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இவர்கள் முக்கியமாக கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் படித்தவர்களாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் படித்து ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கிறாங்க. மீண்டும் அவங்களுக்கு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதில் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. இவர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு ஒரு இதுவாக எடுத்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே இது தொடர்பாக ஒரு வழக்கும் பதியப்பட்டுள்ளது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்களுக்கு தமிழ் மொழி இடஒதுக்கீடை பயன்படுத்தி எஸ்ஐ ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரேயர் வச்சு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ மீண்டும் அந்த கேஸை தூசிட்டு எடுத்து லீகலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படியாவது நாங்கள் வந்து எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. எது எப்படியோ நம்ம வந்து இந்த தேர்தல்கள் இதெல்லாம் மனதில் கொண்டு தமிழ் மொழி இடஒதுக்கீடு சரியான நபருக்கு போய் சேர வேண்டும். அது கோர்ட்டு மூலமாகவோ போர்டு தானாக முன் வந்தோ இல்லைன்னா அரசாங்கமோ, அரசாங்கம் சட்டம் கொடுத்துருச்சு, ஒரு கம்மியான பதவியில் இருக்கிறாரு மேலே உள்ள பதவிக்கு போகணும் அப்படின்னா இடஒதுக்கீடு பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்லி அரசாங்கம் சட்டம் கொடுத்துருச்சு. பட் என்ன அப்படின்னா அந்த டேட்டு தான் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. TNUSRB போர்டு வந்து இதனை வந்து மாணவ மாணவிகளின் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு உண்மையில், ஏன்னா இவங்க வந்து எஸ்ஐ ஆகிறதுக்கு இன்னும் வந்து எத்தனை வருஷம் ஆகும், குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகலாம். ஸோ அந்த அவங்க மெஜாரிட்டியான அவங்க காலமே வந்து பார்த்திங்கன்னா அதில் முடிஞ்சிடும். ஸோ அவர்களுடைய மனநிலையை கருத்தில் கொண்டு நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கும் தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வழங்கணும் என்று தேர்வுகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.